ஏர்லி மார்னிங்கில் எந்த ஒரு அதாவது நேச்சரான வெளிச்சம்ன்றது வேற, நம்ம லைட்டு போட்டு வெளிச்சம் உருவாக்குறது வேற. அந்த நேச்சரான வெளிச்ச வெளிச்சம் வர வரைக்கும் அந்த விடிந்தும் விரியாத இருக்கிற அந்த பொழுது இருக்கு இல்லையா, அந்த பொழுதுல அந்த ஒரு மணிக்கு மேலேருந்து ஒரு நாலு மணிக்குள்ளார இருக்கிற அந்த மெலிதான அந்த இருட்டில் எல்லா ஆற்றலும் இருக்குது. அதை நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னா தினமும் கொஞ்ச நேரம் இந்த இயற்கையோட ஸ்பெண்ட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி மூளைக்கும் கண்களுக்கும் ஓய்வு கொடுக்கணும். அப்போ மட்டும்தான் நமக்கு என்ன சக்தி இருக்குன்றதை நம்ம உணர முடியும். நமக்கு எது தேவையோ நம்மளாலேயே அதை ஏற்படுத்திக்க முடியும். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். நமக்கு என்ன ஆபத்து வருதோ அதை நம்மளால் தடுத்துக்க முடியும். உங்கள் மனசில் உள்ளுணர்வாக அந்த பிரபஞ்சம் தோன்றி வழிகாட்டும். உங்கள் உங்களோட உங்கள் உள்ளுணர்வு வழி சொல்லும் உங்களுக்கு, இதை செய், இதை செய்யாத, இந்த இடத்துக்கு போகாத, இது வேண்டாம், உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, எல்லாமே நமக்கு முன்னாடியே வந்து இந்த பிரபஞ்சம் நம்மளை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கு.